Hi friends, welcome to our channel. இன்னைக்கு சேனல் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தைகளை வந்து ரொம்ப சுலபமாவே வந்து சாப்பிட வைக்க முடியும். அதுக்கான ஒரு சில டிப்ஸ் நம்ம வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோ. குழந்தைங்களை வந்து சாப்பிட வைக்கிறது ஒரு சவாலான ஒரு விஷயமாவே இருக்குன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வந்து போன் இருந்தால் குழந்தைங்க வந்து சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்டா நம்ம அடுத்து எது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் தான் கூட்டிட்டு போகணும். ஒன்று பசி எடுக்க நல்ல சிரப்பு இருந்தால் கொடுங்கன்னு கேட்போம். அப்படின்னா பூச்சி மருந்து வாங்கி தான் கொடுப்போம். இது கொடுத்து கொஞ்ச நாள் வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து அதே மாதிரி தான் சாப்பிடாம போயிடுவாங்க. நாம வந்து வீட்டுல எந்த மாதிரி எதுனா டிப்ஸ் யூஸ் பண்ணி குழந்தைங்களை வந்து சாப்பிட வைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன வந்து பாத்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க லைக் பண்ணி சாப்பிட்ற ஃபுட்டை வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுக்கறது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ இப்பயே சாப்பிட்றாங்க அப்படின்னாலும் நீங்க அதை வந்து தாராளமா செஞ்சு கொடுங்க. ஏன்னா ஒரு சில ஃபுட் வந்து பிடிக்கலன்னா நீங்க விட்டுருங்க. அவங்க எதை லைக் பண்ணி சாப்பிட்றாங்களோ அதை வந்து சாப்பிட விடுங்க. அதுல வந்து நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா செஞ்சு வந்து கொடுத்து குழந்தைங்க வந்து சாப்பிட வைக்கலாம். ஒரு சில குழந்தைங்க வந்து ரொம்ப ரைஸ் வந்து சாப்பிட்றாங்க. ஒரு சில குழந்தைங்க வந்து இந்த குழம்பு இருக்கு, சாப்பாடு கலந்து சாப்பிட வந்து பாத்தீங்கன்னா விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. உங்க குழந்தை வந்து எந்த மாதிரி சாப்பிட்றான்னு கண்டுபிடிச்சு நீங்க அந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. செகண்ட் டிப் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் என்னதான் பண்ணி கொடுத்தா கூட குழந்தைங்க சாப்பிடல அப்படின்றவங்க இந்த கொஞ்சம் அந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி பார்க்கலாம். பிளேட்ஸ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவுல்ல கொடுத்தறீங்கன்னா அடுத்த நாள் வந்து ஒரு பிளேட்ல வந்து போட்டு கொடுக்கணும். அதுக்கு அடுத்த நாள் அதை விட எப்படி ஏதாவது பெரிய பவுல் ஒரு கப்ல வந்து இந்த மாதிரி ஒரு நாள் ஒரு ஒரு பிளேட் வந்து மாத்தி மாத்தி கொடுத்து கொடுத்தீங்கனாலும் வந்து சாப்பிடுவாங்க. அது இல்லாம அவங்க அந்த மாதிரி கொடுக்கறதுனால நம்மளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சின்ன கப் கொடுத்தா அவங்க எந்த அளவுக்கு சாப்பிடுறாங்க, பெருசா கொடுத்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு வயிறு ஃபுல் ஆகுது அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். அது இல்லாம நிறைய வந்து பொம்மைகள் போட்டு வந்து குழந்தைக்காகவே வந்து பிளேட்ஸ் கப்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. அந்த மாதிரி வந்து நீங்க வாங்கி வந்து கொடுத்து வாங்கி கொடுத்து வந்து சாப்பிட வந்து பழக்க வைக்கலாம். மூணாவது டிப்ஸ் என்ன வந்து பாத்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து மோஷன் போகிறதுனாலுமே கண்டிப்பா சாப்பிடவே மாட்டாங்க. மார்னிங் வந்து மோஷன் போறாலும் கண்டிப்பா பாருங்க. ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி போறாங்கன்றத பார்த்து அந்த நாள் வந்து அவங்க அந்த மாதிரி இருக்காங்களா பாருங்க. ஏன்னா ஸ்டொமக் காலியானதான் அவங்க வந்து பசி வந்து எடுக்கும். அதை வந்து கண்டிப்பா கவனிச்சுக்கோங்க. ஃபோர்த் ஸ்டெப் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுட் வந்து கொஞ்சம் கிரியேட்டிவா பண்ணி கொடுக்கறது. இந்த மாதிரி கலர்ஃபுல்லா நம்ம பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு தோசை பண்ணி கொடுத்தீங்கன்னா அது வந்து கேரட் துருவி போட்டு கொடுக்கறது, அப்புறம் தூக்கி கொடுக்குறது, இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா யோசிச்சு கொடுத்தனாலும் அவங்க வந்து போர் அடிக்காம வந்து சாப்பிடுவாங்க. ஃபோர்த் டிப் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து ஆல்மோஸ்ட் வந்து தனியா வந்து சாப்பிடவே மாட்டாங்க. ஒரு சில குழந்தைங்க தனியா சாப்பிட விரும்பவே மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கூட வந்து எப்படின்னா, நீங்க ஒரு ஃபேமிலியில ஒரு 4 மெம்பர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா அந்த 4 மெம்பர்ஸுமே வந்து குழந்தை கூட உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா சாப்பிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலுமே பக்கத்துல அவங்க இப்ப குழந்தைங்க இருக்காங்க, இல்ல பசங்க இருக்காங்க அப்படின்னாலுமே அவங்க சாப்பிட்ட டைமுக்கு நீங்க வந்து போட்டு கொடுத்தாலும் அவங்க கூட வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் பண்ணக்கூடாது. ஐயோ நீ இது சாப்பிட்டதா ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரெஷர் வந்து பண்ணவே கூடாது. இந்த குழந்தைக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு பயம் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதை வந்து நம்ம பண்ணவே கூடாது. எப்போதுமே அவங்க சின்ன ஸ்டமக்னாலே நம்ம பாதி பாதியா பிரிச்சு வந்து கொடுக்கலாம். மார்னிங் கொஞ்சம் 11 o'clock கொஞ்சம் அந்த மாதிரி வந்து பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா வந்து சாப்பிட வைக்கலாம். அடுத்து வந்து என்ன பார்த்தீங்கன்னா வாழை இலை. கண்டிப்பா குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழை இலை வந்து கண்டிப்பா உங்க கிட்ட இருக்கு அப்படின்னால நீங்க தினமுமே வந்து ஏதாவது ஒரு வேலை கண்டிப்பா கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வீக்லி ஒன்ஸ் கொடுக்கலாம். அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்க வந்து சாப்பிட்றதுனால ரொம்பவே உங்களை வந்து உடம்புக்கு வந்து நல்லது. இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க குழந்தை எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் பண்ற விஷயத்த கம்மி பண்ணிடுங்க. ரெண்டாவது வந்து மருந்து கொடுத்து சாப்பிடுறது அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வந்து நீங்க பண்ணும்போது ஓரளவுக்கு வந்து குழந்தைங்க வந்து முன்னதை விட ஓரளவுக்கு வந்து சாப்பிடுவாங்க. இந்த டிப்ஸ் தான் நான் வந்து ஃபாலோ பண்றேன். சரி, உங்க கூட வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். நீங்க வந்து ட்ரை பண்ணி பார்த்து உங்க வீட்டு குழந்தை எப்படி வந்து சாப்பிட்றாங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.